மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கலசப்பாக்கம் தொகுதி ஜவ்வாது மலை ஒன்றியம் நம்பியம்பட்டு பகுதியில் புதிய துணை மின் நிலையம் அமைக்கவும், ஜமுனாமத்தூரில் உள்ள துணை மின் நிலையத்தை தரம் உயர்த்தவும் ஆய்வு செய்து தேவை ஏற்படின் அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி ஜமுனாமுத்தூர் ஜவ்வாதுமலை ஒன்றியம் நம்பியம்பட்டு பகுதி என்பது ஜமுனாமுத்தூரிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு பகுதி. சுமார் 80 சதுர கிலோமீட்டர் அமைந்த அந்த மலைப்பகுதி என்பது மழை காலங்களிலும் காற்று புயல் போன்ற காலங்களிலும் மின்சாரம் தடைபடுகிறது. மின் ஒயர்கள்லாம் காற்றுல அறுந்து விழுந்துட்டதால நம்பியம்பட்டு பகுதியில் ஒரு புதிய மின் நிலையமும், செங்கம் தொகுதிக்குட்பட்ட புலியூர் பகுதி நம்முடைய ஜமுனாமுத்தூரிலிருந்து நீண்ட தூரம் உள்ளதால் அங்கு வாக்கி டாக்கி யூனிட் அமைந்துள்ளது. அந்த பகுதியிலும் ஒரு துணை மின் நிலையம் அமைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் 20 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கி அதில் கலசப்பாக்கம் தொகுதியில் 2 துணை மின் நிலையங்களுக்கான நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பகுதியில் துறையின் சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் இந்த ஆண்டு அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவருடைய பதிலுக்கு நன்றி கூறி, மேலும் ஜமுனாமுத்தூர் என்பது போலூர் கோட்டத்தில் போலூர் மின் கோட்டத்தில் அமைந்துள்ளது. மழைக்காலங்களில் மின்சாதன பொருட்கள் ஜவ்வாது மலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அந்த போலூர் கோட்டத்தில் லாரி போன்ற வாகனங்கள் அந்த மின்சாதன பொருட்களை ஏற்றி செல்வதற்கு இல்லாமல் இருப்பதாக தெரிய வருகிறது. இதை பொருட்கள் எடுத்து செல்வதற்கு மற்ற கோட்டங்களிலிருந்து தான் வாடகை வண்டி வாகனத்தை பெற்று எடுத்து செல்ல நிலை உள்ளது. இதை கருத்தில் கொண்டு மலைவாழ் மக்களின் நலன் கருதி மழை பெய்து மின்தடை ஏற்படும் காலங்களில் இந்த பொருட்களை உடனடியாக போலூரிலிருந்து எடுத்து செல்ல மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த போலூர் கோட்டத்திற்கு ஒரு வாகனம், லாரி வாகனம் தருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியபடி துறையினுடைய அதிகாரிகளிடத்தில் தேவை கேட்டு தேவை ஏற்படின் அதற்கு துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.